வணக்கம். உச்சவாசனம் சூரிய பரிகாரம். அதாவது இன்னைக்கு நிறைய பேர் கிழக்கு வாசல், மேற்கு வாசல், வடக்கு வாசல், தெற்கு வாசல் வைக்கிறாங்க. அப்படி வச்சு கட்டிட்டு சில பேர் வந்து உச்சவாசல் வைக்கிறாங்க. உச்சவாசல்னா வடக்கு தெற்கு தெரு, வடக்கும் தெற்கும் ஒரு முப்பது அடி ரோடு இருக்குது, தெரு இருக்குது. இந்த ரோட்டில் ரோட்டுக்கும் மேற்கு பாகத்தில் அமைஞ்ச இடம் சூரியன் பார்க்க வேணும்னு சொல்கிறது. கிழக்கு பார்த்த சைடு. இந்த கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கு பார்த்த சூரியனை பார்த்து மணக்கு, அதே மாதிரி சூரியனை பார்த்து வீடு கட்டுறாங்க. காலையில் எழுந்திரிச்சா அந்த சூரியனுடைய கதிர்கள் நம்ம வீட்டில் வந்து விழுகும். அந்த மாதிரி ஒரு அமைப்புள்ள வாசல் வந்து கிழக்கு வாசல் வீடு. இப்போ கிழக்கு வாசல் அப்படிங்கிற ஒரு முப்பது அடி கிழக்கு வாசல், முப்பது அடி அகலம் கிழக்கு இருக்கு, ஒரு அறுபது அடி நீளம் மேற்கு இருக்கு, கிழக்குலேருந்து மேற்கு வரைக்கும். அப்போ முப்பதுக்கு அறுபது ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அவங்க வீடு கட்டக்குள்ள அந்த பக்கத்துக்கு ஒரு ரெண்டு அடியோ மூணு அடியோ கேப் விட்டு அவங்க வீடு கட்டுறாங்க. அப்படி கட்டக்குள்ள பரம உச்சம் நேர் பாதி அப்படிங்கிறது புதன் பாகம். மொத்த இடத்துல நேர் பாதி அப்படிங்கிறது புதன் பாகம். அந்த வாசல் வச்சா பொக்கிஷம் சேரும். இது ஒரு கணக்கு. சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா பரம உச்சம், அதாவது முப்பது ஈசானிய பகுதி, வடகிழக்கு, வடக்கும் கிழக்கும் சேர்ந்த பகுதி ஈசானிய பகுதி. அந்த ஈசானிய பகுதியில் பரம உச்சத்துல வந்து வாசல் வச்சுறாங்க. ஒரு முப்பது அடி இருக்குன்னா அது பாதி வந்து நன்மை பகுதியும் பாதி தீமை பகுதியும் செஞ்சு தரும். அது உச்சம் நீச்சம்னு சொல்றது. இதுல உச்சம் வந்து அப்படின்னா பரம உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடாது. பரம உச்சத்துல இப்போ ஒரு ஐப்பசி மாசம் பிறந்திருக்காங்க, சித்திரை மாசம் பிறந்திருக்காங்க. பன்னெண்டு மாசத்துல சூரிய பகவான் இருக்காரு, பன்னெண்டு மாசம் பிறக்கிறாங்க. இதுல ஐப்பசி மாசம் பிறந்திருக்காங்க. இந்த ஐப்பசி மாசம் பிறந்தவங்க அந்த பரம உச்சத்துல வைக்கிறதுல அவங்களுக்கு ஐப்பசி மாசம் வந்தா அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு ஏதாச்சும் ஆஸ்பத்திரி செலவாகும். என்ன காரணம்னா பரம உச்சம் அப்படிங்கிறது அந்த பரம உச்சத்துக்கும் அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க ஜாதகத்துல ஐப்பசி மாதம் பிறந்திருக்காங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா சூரியன் நீச்சம் ஆகுது. அப்போ நீச்சத்துக்கும் பரம உச்சத்துக்கும் சரி வராது. ஏதோ ஒரு செலவு கொண்டாந்து கொடுத்துரும், இல்லைன்னா அந்த வீட்டுக்கு வெளியே போகிற மாதிரி ஆகிடும். வீடு கட்டி நான் குடியிருக்க முடியல, நாங்கள் பழைய வீட்டில் இருக்கிறோம், இல்லை அப்படின்னா வேறு வாடகை வீட்டில் இருக்கோம், அந்த வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கிறோம், அந்த வீட்டுக்கு போனால் எங்களுக்கு ஏதாச்சும் இது மாதிரி ஆகுது அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா பரம உச்சத்தில் வாசப்படியை வைப்பது தவறு.
ஒரு மூணு அடி தள்ளி அல்லது ஒரு அஞ்சு அடி தள்ளி வாசப்படி வைக்கிறது நல்லது. பரம உச்சத்தில் வாசப்படி வைக்கக்கூடாது. அதுவும் வந்து ஐப்பசி மாதம் பிறந்தவங்க. அதே மாதிரி அந்த ஐப்பசி மாதத்தில் எந்த யார் யார் பேரில் சொத்து இருக்கோ அந்த சொத்து இருக்கிறவங்களுக்கு தான் இது கணக்கு. இப்போ என் பேரில் சொத்து இருக்குது அப்படின்னா, நான் ஐப்பசி மாதம் பிறந்திருக்கேன் அப்படின்னா அந்த ஐப்பசி மாதத்தில் ஆறு பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்கணும். ஒரு பிள்ளையாருக்கு எந்த கிழமையில பிறந்திருக்கேன், ஐப்பசி மாதத்தில் நான் திங்கக்கிழமையில பிறந்திருக்கேன்னா திங்கக்கிழமை காலையில் ஒரு ஐப்பசி மாதத்தில் ஏதோ ஒரு திங்கக்கிழமையில ஒரு ஆறு பேர்த்துக்கு பிள்ளையார் கோயிலில் போய் தானம் கொடுக்கணும். அது சூரிய பகவானுக்கோசரம். ஒரு வேஷ்டி ஒரு துண்டு எடுத்து சூரிய பகவான் பிள்ளையார் கட்டி விட்டு அவளு கடலை வெல்லம் இதை பிள்ளையாருக்கு வச்சு தேங்காய் பழம் வச்சு ஒரு மாலை வாங்கி கொடுத்து விளக்கு எண்ணெய் ஊற்றி சாமி கும்பிட்டு ஒரு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு நைவேத்தியம் பண்ணி கொண்டு போய் வச்சு சாமிக்கு படைச்சி ஒரு ஆறு பேருக்கு குறைஞ்சபட்சம் தானம் கொடுக்கணும். ஒரு பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கணும். இப்படி தான் வருஷம் ஒரு முறை செய்தோம் அப்படின்னா அந்த நீச்ச வாசல் உச்ச வாசல் நம்மளுக்கு சிரமத்தை கொடுக்காது, பாதிக்கு பாதி குறையும். இல்லைன்னா கரெக்டாக உச்ச வாசல் வச்சுக்கிட்டா அந்த வீட்டில் நம்ம போய் இருந்தோம்னா நமக்கு அந்த வீட்டில் நமக்கு ஆகாது, ஏதாச்சும் உடல் உபாதைகள் ஏற்படும். ஏன்னா அங்கே பரம நீச்சத்தில் ஒரு ஐப்பசி மாதம் பிறந்திருக்காரு, அதே மாதிரி பரம உச்சத்தில் வச்சிருக்காரு. புதன் வாசல் அப்படின்னு நடுப்புற நடுப்புற அதாவது முப்பது அடியில் நடுவில் வந்து பதினஞ்சு அடி, அந்த பதினஞ்சு அடியில் நடு நடுவில் நீங்கள் வாசல் வச்சீங்கன்னா புதன் வாசல். அந்த மாதிரி மொத்த அளவில் நடுமையத்தில் நம்ம வாசப்படி வச்சோம்னா எந்த தப்பும் வராது. அதாவது ஜாதகத்தை பார்க்க வேண்டியதில்லை. ஜாதகத்தில் கிரகபலன் எப்படி இருந்தாலும் புதன் வாசல் வச்சா வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அதனால் நீங்கள் வந்து உச்ச வாசல் வச்சு வாழ்க்கையில் சார் நாங்கள் நல்லா பரம உச்சத்தில் தான் நல்லபடியாக வாசல் வச்சுருக்கோம், ஆனால் நாங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து அந்த எங்களுக்கு உடம்பு சரியாக ஆகிடுது அடிக்கடி அப்படின்னா காரணம் அதுதான். அதனால் சூரிய ஐப்பசி மாதம் பிறந்தவங்க வந்து எப்பயுமே பரம உச்சத்தில் வாசல் வைக்க வேண்டாம். வச்சிருக்கீங்கன்னா அதை மாற்றி அமைங்க. அல்லது மாற்றி அமைக்க முடியல அப்படின்னா மா வருஷத்தில் ஒரு முறை ஐப்பசி மாதத்தில் பிள்ளையார் கோயிலில் போய் இறைவனுக்கு தானம் தர்மம் செய்து நீங்கள் வந்து அந்த பலனை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஒரு ஐம்பது பைசா வச்சு பலன் குறையுங்க. அந்த மாதிரி பண்ணிக்கங்க. இது சூரியன் தனிச்சு நீச்சமாக இருந்தால், அதே சூரியன் கூட ராகுவோ கேதுவோ கூடி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இன்னும் தோஷத்தை அதிகப்படுத்தும், தோஷத்தை அதிகப்படும், உடல் உபாதைகள் ஏற்படும், பொருளாதாரத்தில் வீக்னஸ் வரும், பெற்றோர்களுக்கு முதியோர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போகும், குடும்பத்தில் ஒத்துமை குறையும். இதெல்லாம் அதாவது ஐப்பசி மாதத்தில் பிறந்து ராகு கேது கூட இருந்தால் இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி எங்கே பன்னெண்டு கட்டத்தில் ராகு கேது சூரியன் கூட கூடியிருந்தாலும் இதெல்லாம் நடக்கும். அப்போ அந்த ஜாதகத்தில் யார் கார யார் கூட கூடியிருக்கா சூரிய பகவான், அந்த வீட்டுக்குள்ளே ஒரு மறைஞ்சிருக்காரா, நல்லா இருக்காரா, ஆட்சி பெற்றிருக்காரா, அப்படின்னு பார்த்துட்டு அவங்க யார் காரில் உட்காந்துருக்கா, எந்த கிரகம் அவங்கள நல்ல கிரகம் பார்க்குதா தீய கிரகம் பார்க்குதான்னு பார்த்து தான் இந்த ஜாதகத்தோட பலன் எடுக்க முடியும். அதனால் உச்ச வாசல் அப்படிங்கிறது பரம உச்ச வாசல்ங்கிறதும், ஐப்பசி மாதம் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் கிழக்கு வாசல் வந்து அவங்களுக்கு மேன்மை தராதுங்கிறதும் தெரிஞ்சு புதன் பாகத்தில் வாசப்படியை வச்சு, இல்லை உச்சத்துக்கு அடுத்த பாகத்தில் வாசப்படியை வச்சு நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. அதுதான் சிறப்பு. ஏன்னா சாஸ்திரத்தில் வந்து வேண்டாங்கிறத எடுக்கிறத விட நல்லதை எடுத்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரதான் சிறப்பு. அப்படி பல சிறப்புகளை வந்து எங்கே வாசப்படி வச்சா மேன்மைக்கு வரலாம், எங்கே வாசப்படி வச்சா கீழே போகும் அப்படிங்கிற கணக்கில் பூரா அந்த ராஜயோக வாஸ்து புக்கில் கொடுத்துருக்கோம். இந்த புக்கை ஒவ்வொருத்தரும் வாங்கி பார்த்து ராஜயோக வாஸ்து அப்படின்னு யூடியூப் யூடியூப்லேயும் பார்த்து நம்ம நல்லா இருக்கோமா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கா, நம்ம பேர குழந்தைங்க நல்லா இருக்கா, எல்லாரும் சௌபாக்கியமாக இருக்கோமா, மேன்மைக்கு வரோமா அப்படின்னு தெரிஞ்சு இந்த ஒவ்வொருத்தரும் இந்த புக்கு மூலியமாக பார்த்து புரிஞ்சு வாழ்க்கையில் மேன்மைக்கு வாங்க. வணக்கம்.
எங்களது புத்தகங்கள் ராஜயோக வாஸ்து, குபேரயோக வாஸ்து, அரசாங்க உத்தியோகம் பெறும் பன்னிரண்டு ராசிகள், ராஜயோகம் பெறும் பன்னிரண்டு ராசிகள். எங்களது புத்தகங்கள் தற்போது அமேசான், பிளிப்கார்ட், அமேசான் கிண்டலில் கிடைக்கும் மற்றும் கற்பக புத்தக கலையம் சென்னை இல் கிடைக்கும்.